நான் பேசினாலே எரியுதா? வேல்முருகன் கொடுத்த பதிலடி, நேருக்கு நேர் மோதல், களேபரமான சட்டசபை, கூட்டணி பற்றி சீக்கிரம் அறிவிப்பு வரும். தமிழக சட்டப்பேரவையில் தான் கேள்வி கேட்பது பேரவைத் தலைவருக்கு எரிச்சலை மூட்டுவதாகவும், கவன ஈர்ப்பு தீர்மானம் கொடுத்துவிட்டு இலவு காத்த கிளி போல காத்திருப்பதாகவும் பண்ருட்டி சட்டப்பேரவை உறுப்பினர் வேல்முருகன் தனது ஆதங்கத்தை வெளிப்படுத்தியுள்ளார். தமிழக வாழ்வுரிமை கட்சித் தலைவர் வேல்முருகன் ஏற்கனவே சட்டப்பேரவையில் சாதிவாரி கணக்கெடுப்பு, வேலைவாய்ப்பில் தமிழர்களுக்கான முன்னுரிமை வழங்குவது போன்றவை தொடர்பாக பேச முயற்சி செய்தபோது திமுக அமைச்சர்களும் முதல்வர் ஸ்டாலினும் அவரை கண்டித்திருந்தனர். தமிழக அரசியலில் தொடர்ந்து வேல்முருகனின் நடவடிக்கை பரபரப்பை ஏற்படுத்தி வருகிறது. இதுகுறித்து தமிழக வாழ்வுரிமை கட்சித் தலைவர் வேல்முருகன் செய்தியாளர்களிடம் கூறியதாவது: சில கேள்விகளை எழுப்புவதற்காக நான் பேச எழுந்த ஒரு நிமிடத்திற்கு முன்பாகவே பேரவைத் தலைவர் நன்றி மட்டுமே நீங்கள் சொல்ல வேண்டும், பேசக்கூடாது என்று இடையில் குறுக்கிட்டு மறுத்தார். இதேபோல வெள்ளிக்கிழமை நான் என் தொகுதி சார்ந்து பேசிய போதும் பண்ருட்டி பலா மற்றும் முந்திரிக்கு புவிசார் குறியீடு கொடுத்தது தொடர்பாகவும் விவசாயிகள் படுகின்ற துன்பங்கள் துயரங்கள் குறித்து பேச முற்பட்ட போது நீங்கள் பேசக்கூடாது என்று கூறி என் பேச்சை துண்டித்தார். அதைத் தொடர்ந்து கேள்வி நேரத்தில் துணை கேள்வி கேட்பதற்காக கை தூக்கி கேள்வி கேட்க தொடங்கினேன். ஆனால் என்னுடைய கேள்வியை முழுவதுமாக கேட்க அனுமதிக்காமல் துணை கேள்வி கேட்கக்கூடாது என்றே பதிவு செய்திருக்கிறார். இது பேரவை குறிப்பில் இடம்பெற்றுள்ளது. அதற்கான சாட்சியும் என்னிடம் உள்ளது. இது எந்தவிதமான ஜனநாயகம் என்று கேட்டு பேரவை தலைவரை நோக்கி ஒரு கும்பிடு போட்டுவிட்டு வந்திருக்கிறேன். இது ஜனநாயக மாண்பில்லை. பேரவைத் தலைவர் தொடர்ந்து என்னை மட்டும் குறிவைத்து நியாயமான, சட்டப்பூர்வமான, மக்களுக்கான, மண்ணுக்கான, தமிழ்நாட்டு மீனவர்களுக்காக, பாதிக்கப்படும் மக்களுக்காக நான் பேச எழுகின்ற போதெல்லாம் முழுவதுமாக பேசவிடாமல் என்னை தடுப்பதை நான் எதிர்க்கிறேன். மக்களுக்காக நான் பேசக்கூடியவன். எந்த தரப்பு மக்கள் பாதிக்கப்பட்டாலும் அவர்களுடைய பிரச்சனையை கவன ஈர்ப்பு, ஒத்திவைப்பு செய்யும் வகையில் கேள்வி எழுப்புகிறேன். விதிகளை சட்டப்படி பின்பற்றி எனக்குரிய நேரத்தில் எனக்குரிய வாய்ப்பை நான் கேட்கிறேன். அதுதான் பேரவை தலைவருக்கு எரிச்சல் மூட்டுகிறது. எல்லோரும் மாணவர்கள் போல் கட்டுப்படும் போது, பொட்டிப்பாம்பாய் அடங்கும் போது வேல்முருகன் மட்டும் எழுந்து கேள்வி கேட்கிறார், நேரம் கேட்கிறார் என்று பேரவைத் தலைவர் கருதுகிறார் போல. அவர் நினைக்கிற அளவுக்கு என்னால் செயல்பட முடியாது. நான் என் தொகுதி மக்களுக்காகவும் நாட்டு மக்களுக்காகவும் தான் செயல்பட முடியும். ஒரு சில மூத்த அமைச்சர்கள், முன்வரிசை தலைவர்கள் அவர்களிடம் தகவல்களை சொல்லி கேள்வி எழுப்ப சொல்லி அதற்கு பதிலளிக்கின்றனர். கவன ஈர்ப்பு கொடுத்துவிட்டு நான் இலவு காத்த கிளி போல காத்திருக்கிறேன். இது எப்படி சட்ட மரபாகும்? இதுதான் பேரவைத் தலைவர் செய்யும் மாண்பா? தினம்தோறும் அவருடைய அறைக்கு சென்று இது தொடர்பாக நான் கேள்வி எழுப்பி வருகிறேன். மற்றவர்களின் கவன ஈர்ப்பு கேள்விகளை எடுக்கிறார்கள், ஏன் என்னுடையது எடுக்கப்படவில்லை? சட்ட ரீதியாக விதி பிரகாரம் கேட்பதில் அவருக்கு உடன்பாடு இல்லை. அதனால் தொடர்ந்து எனக்கு எதிரான வாய்ப்பை மறுக்கிறார். இந்த செயல் கடும் வருத்தத்தை ஏற்படுத்துகிறது என்று தனது ஆதங்கத்தை வேல்முருகன் வெளிப்படுத்தினார்.
நூற்றி ஐம்பத்தி எட்டு மாண்புமிகு உறுப்பினர் திரு ஒய் பிரகாஷ், மாண்புமிகு மின்சாரம் மற்றும் மதுவிலக்கு ஆயத்துறை. போதும் இல்ல, அந்த அமைச்சர் சொல்லி சரி கேளுங்க.
மாண்புமிகு பேரவைத் தலைவரே, அது ரெண்டு நாள்ல இருந்து அதிகபட்சம் மூன்று நாட்கள்ல பலாப்பழத்தையும் பாதுகாத்து வைக்க முடியல. எங்க பகுதியில் விளையிற கொய்யாவையும் பாதுகாத்து வைக்க முடியல. ஆதலால் மதிப்பு கூட்டப்பட்ட பொருட்களை தயாரிப்பதற்கு விவசாயிகள் முன் வந்திருக்கிறார்கள். அப்படி முன்வந்த விவசாயிகளுக்கு நம்முடைய சிறு குறு தொழில் அமைச்சர் அவர்கள் மானியத்துடன் கூடி அந்த தொழிலை செய்து கேரளா குடிசை தொழில் போல் செய்கிறார்கள். அந்த அரசு ஊக்குவிக்கிறது. என்னுடைய விவசாயி பண்ருட்டி விவசாயி எழில் என்பவர் ஒருவர் அமெரிக்காவில் மாதம் பதினஞ்சு லட்சம் ரூபாய் சம்பாதித்த ஒருவர் அரசு அறிவித்த அறிவிப்புக்கிணங்க நம்பி வந்து அந்த தொழிலை தொடங்கியிருக்கிறார்கள். பல்வேறு துறை அதிகாரிகள் வந்து வந்து பார்த்து சென்றிருக்கிறார்கள். வேளாண்மை துறை அமைச்சர் வந்து பார்த்து சென்றிருக்கிறார். நம்முடைய நெய்வேலி சட்டமன்ற உறுப்பினரும் சொல்லிடுறேன் சொல்லிடுறேன் வந்து நெய்வேலி சட்ட
இல்ல என்ன என்ன வேணும்? இல்ல நீங்க பலாப்பழத்தை மதிப்பு கூட்டு பொருளாக்கணும்னு கேட்டுக்க மாண்புமிகு அமைச்சர் பதில் சொல்லுங்க. போதுங்க.
சாட்டா முடிப்பா.
இல்ல நீங்க அமைச்சர் பதில் இருந்தா சொல்லிருங்க. ஆ நிமிஷம்
மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, ஆதலால் நம்முடைய தமிழ்நாட்டில் படித்துவிட்டு வேலை வாய்ப்பு இல்லாமல் இருக்கிற இளைஞர்கள் சுய தொழிலை செய்ய முன்வருவர்களை ஊக்குவிக்கின்ற வகையில் மாண்புமிகு அமைச்சர் அவர்கள் ஆவண செய்வார்களா என்பதை தங்கள் வாயிலாக கேட்டு அமர்கிறேன்.
மாண்புமிகு அமைச்சர்
மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, இன்றைக்கு நம்முடைய அரசு அமைந்ததற்கு பிறகு தமிழ்நாட்டில் இருக்கிற படித்த வேலைவாய்ப்பற்ற இளைஞர்களுக்கு வேலைவாய்ப்பு உருவாக்கி தர வேண்டும் என்பதற்காக இதுவரை எந்த காலத்திலும் இல்லாத அளவிற்கு இந்த ஆட்சி பொறுப்பேற்ற இந்த நான்கு ஆண்டுகளில் ஐம்பத்தி நாலாயிரம் தொழில் முனைவர்களுக்கு கடன் கிட்டத்தட்ட ஒரு ஐயாயிரம் கோடிக்கு மேலே கடன் தந்து ரெண்டாயிரம் கோடிக்கு மேலே மானியம் வழங்கி இன்றைக்கு அவ்வளோ தொழில் முனைவர்களை இந்த அரசு உருவாக்கி தந்திருக்கிறது.
யாரு?
ஆக நம்முடைய மாண்புமிகு உறுப்பினர் சொன்னது மாதிரி யார் தொழில் முனைவர் எந்த தொழில் செய்து தொழில் முனையக்கூடிய நிலையில் வந்தால் அவர்களுக்கு ஆலோசனைகள் வழங்கி கடன் வழங்கி மானியம் வழங்கி அனைத்து இளைஞர்களுக்கும் அந்த வேலைவாய்ப்பை நிச்சயமாக நம்ம அரசு உருவாக்கி தரும் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன்.
இந்த தீப்பெட்டிக்கு புவிசார் குறியீடு இருக்குன்னு கடம்பூர் ராஜு ஒரு ஆதாரம் சொல்ற. நூற்றி ஐம்பத்தி எட்டு மாண்புமிகு உறுப்பினர் திரு ஒய் பிரகாஷ் மாண்புமிகு மின்சாரம் மற்றும் மதுவிலக்கு ஆயத்துறை. போதும். இல்ல அந்த அமைச்சர் சொல்லி சரி கேளுங்க.
மாண்புமிகு பேரவைத் தலைவரே, அது ரெண்டு நாள்ல இருந்து அதிகபட்சம் மூன்று நாட்கள்ல பலாப்பழத்தையும் பாதுகாத்து வைக்க முடியல. எங்க பகுதியில் விளையிற கொய்யாவையும் பாதுகாத்து வைக்க முடியல. ஆதலால் மதிப்பு கூட்டப்பட்ட பொருட்களை தயாரிப்பதற்கு விவசாயிகள் முன் வந்திருக்கிறார்கள். அப்படி முன்வந்த விவசாயிகளுக்கு நம்முடைய சிறு குறு தொழில் அமைச்சர் அவர்கள் மானியத்துடன் கூடி அந்த தொழிலை செய்து கேரளா குடிசை தொழில் போல் செய்கிறார்கள். அந்த அரசு ஊக்குவிக்கிறது. என்னுடைய விவசாயி பண்ருட்டி விவசாயி எழில் என்பவர் ஒருவர் அமெரிக்காவில் மாதம் பதினஞ்சு லட்சம் ரூபாய் சம்பாதித்த ஒருவர் அரசு அறிவித்த அறிவிப்புக்கிணங்க நம்பி வந்து அந்த தொழிலை தொடங்கியிருக்கிறார்கள். பல்வேறு துறை அதிகாரிகள் வந்து வந்து பார்த்து சென்றிருக்கிறார்கள். வேளாண்மை துறை அமைச்சர் வந்து பார்த்து சென்றிருக்கிறார். நம்முடைய நெய்வேலி சட்டமன்ற உறுப்பினரும் சொல்லிடுறேன் சொல்லிடுறேன் வந்து நெய்வேலி சட்ட
இல்ல என்ன என்ன வேணும்? இல்ல நீங்க பலாப்பழத்தை மதிப்பு கூட்டு பொருளாக்கணும்னு கேட்டுக்க மாண்புமிகு அமைச்சர் பதில் சொல்லுங்க. போதுங்க.
சாட்டா முடிப்பா.
இல்ல, நீங்க அமைச்சர் பதில் இருந்தா சொல்லிருங்க. ஆ நிமிஷம்.
மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, ஆதலால் நம்முடைய தமிழ்நாட்டில் படித்துவிட்டு வேலை வாய்ப்பு இல்லாமல் இருக்கிற இளைஞர்கள் சுய தொழிலை செய்ய முன்வருவர்களை ஊக்குவிக்கின்ற வகையில் மாண்புமிகு அமைச்சர் அவர்கள் ஆவண செய்வார்களா என்பதை தங்கள் வாயிலாக கேட்டு அமர்கிறேன்.
மாண்புமிகு அமைச்சர்
மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, இன்றைக்கு நம்முடைய அரசு அமைந்ததற்கு பிறகு
பொருளாக்கணும்னு கேட்டுக்க. மாண்புமிகு அமைச்சர் பதில் சொல்லுங்க. போதுங்க.
சாட்டா முடிப்பா.
இல்ல, நீங்க அமைச்சர் பதில் இருந்தா சொல்லிருங்க. ஆ நிமிஷம்.
மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, ஆதலால் நம்முடைய தமிழ்நாட்டில் படித்துவிட்டு வேலை வாய்ப்பு இல்லாமல் இருக்கிற இளைஞர்கள் சுய தொழிலை செய்ய முன்வருவர்களை ஊக்குவிக்கின்ற வகையில் மாண்புமிகு அமைச்சர் அவர்கள் ஆவண செய்வார்களா என்பதை தங்கள் வாயிலாக கேட்டு அமர்கிறேன்.
மாண்புமிகு அமைச்சர்.
மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, இன்றைக்கு நம்முடைய அரசு அமைந்ததற்கு பிறகு தமிழ்நாட்டில் இருக்கிற படித்த வேலைவாய்ப்பற்ற இளைஞர்களுக்கு வேலைவாய்ப்பு உருவாக்கி தர வேண்டும் என்பதற்காக இதுவரை எந்த காலத்திலும் இல்லாத அளவிற்கு இந்த ஆட்சி பொறுப்பேற்ற இந்த நான்கு ஆண்டுகளில் ஐம்பத்தி நாலாயிரம் தொழில் முனைவர்களுக்கு கடன் கிட்டத்தட்ட ஒரு ஐயாயிரம் கோடிக்கு மேலே கடன் தந்து ரெண்டாயிரம் கோடிக்கு மேலே மானியம் வழங்கி இன்றைக்கு அவ்வளோ தொழில் முனைவர்களை இந்த அரசு உருவாக்கி தந்திருக்கிறது.
யாரு?
ஆக நம்முடைய மாண்புமிகு உறுப்பினர் சொன்னது மாதிரி யார் தொழில் முனைவு எந்த தொழில் செய்து தொழில் முனையக்கூடிய நிலையில் வந்தால் அவர்களுக்கு ஆலோசனைகள் வழங்கி கடன் வழங்கி மானியம் வழங்கி அனைத்து இளைஞர்களுக்கும் அந்த வேலைவாய்ப்பை நிச்சயமாக நம்ம அரசு உருவாக்கி தரும் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன்.
இந்த தீப்பெட்டிக்கு புவிசார் குறியீடு இருக்குன்னு கடம்பூர் ராஜு ஒரு ஆதாரம் சொல்ற.